ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பார்க்க போகிறோம். That is helicopter manufacturing ஃபேக்ட்ரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜாப்பை பற்றின அப்டேட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைன் பேசிக்ஸில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதற்கு என்ன விதமான பதவிகள் கேட்டுருக்காங்க, இதுக்கு யார் விண்ணப்பிக்கலாம், என்ன விதமான குவாலிஃபிகேஷன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக பொறுமையாக பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது 13/6/2024. இந்த அறிவிப்பு பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் லிங்க்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய டெலிகிராம் லிங்க்கும் இருக்கும், மறக்காமல் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. Let come to இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குது, இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற பர்சன்ஸ் யார் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பாதுகாப்புத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான மிகப்பெரிய கம்பெனி தான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட். ஸோ ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹால் மூலயமா பார்த்தீங்கன்னா light weight helicopters, aero engine, accessories, guns எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க தான் இந்த ஹால். ஸோ இந்த ஹாலில் எக்கச்சக்க ஆர்டர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்தராக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வேக்கன்சிஸ் வரும். அப்படி வரும்போது நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் ஒரு லைக், அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். For a period of 4 year, அதாவது கான்ட்ராக்ட் பேசிஸில் 4 வருடத்திற்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் வேக்கன்சிஸை ஹையர் பண்ணுறாங்க. ஸோ அதோட வேக்கன்சியோட பிளேசஸ் பார்த்தீங்கன்னா that is Tambaram தமிழ்நாட்டில், ராஜஸ்தான், அப்புறம் குஜராத்தில் கேட்டிருக்காங்க. இந்த டென்யூர் வந்து 4 இயர்ஸ் தான். பட் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ என்ன விதமான போஸ்டிங்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னா that is a diploma technician mechanical, and then பார்த்தீங்கன்னா diploma technical electrical electronics instrumentation, and then ஆப்ரேட்டரில் fitter, electrician, machinist, welder and sheet metal worker hire பண்ணுறாங்க. டோட்டலாக 182 வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேக்கன்சிஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிளியராகவே என்ன விதமான ரிசர்வேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மத்திய அரசு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதுனால இதில் ஓபிசி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எம்பிசி அண்ட் then PC அண்டரில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓபிசிக்கான நான் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு அப்ளை பண்ணும்போது அதற்கான ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். Let's see this education qualification. Education qualifications பொறுத்தவரையில் டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு வந்து டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் மெக்கானிக்கலாக முடிச்சிருக்கணும், that is DME முடிச்சிருக்கணும். மற்ற டிசிப்ளினுக்கு பார்த்தீங்கன்னா electrical, electronics and then electrical and electronics, communications, instrumentations இருந்தால் அப்ளை பண்ணலாம். அண்ட் then ஆப்ரேட்டரில் இருக்கக்கூடிய கேடருக்கு வந்து ITI fitter, ITI electrician, machinist, welder, sheet metal worker தேவை கேட்டிருக்காங்க. NAC R NTCVT certificate இருந்தால் that is eligible to apply operator vacancies. And then next பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றின ஷார்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிளியராக இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த நெக்ஸ்ட்டு கிரைட்டீரியாவில் நம்ம ஏஜ் பார்க்க போகிறோம். இந்த ஏஜில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா for unreserved and EWS category peoples வந்து 28 இயர்ஸ்குள்ளார இருந்தால் அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணலாம்.
Under SC and ST category பீப்புள்ஸ்க்கு 5 years relaxation உண்டு. அண்ட் then OBC என்சிஎலுக்கு வந்து 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இதுவே நீங்கள் ஃபிசிக்கலி வீக்கர் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அண்ட் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் அன்ரிசர்வ்டு, ஓபிசி, நான் கிரீமி லேயர், இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மார்க்ஸ் வந்து 60% அண்ட் அபோவுக்கு மேலே இருந்தால் நீங்கள் eligible. And SC, ST and then physically வீக்கராக இருக்கீங்க அப்படின்னா 50% அண்ட் அபோவ் இருந்தால் எலிஜிபிள். இது கம்மியாக இருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் ப்ராப்பராக அவங்க ப்ரொவைட் பண்ணல. இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். halheli.formflex.com அப்படிங்கிறத இந்த அஃபீஷியல் ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜ். நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ரீசெண்டாக எடுத்துக்கிற ஃபோட்டோகிராஃப் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. That is 50 KB இருக்கணும் ஜேபிஜி ஃபார்மெட்டில். அண்ட் சிக்னேச்சர் ஆல்சோ பார்த்தீங்கன்னா 25 கேபிக்குள்ளார இருக்கணும். இதில் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு அப்ளிகேண்ட் லாகின் அப்படிங்கிறத கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். So and then payment of fees பற்றின இன்ஃபர்மேஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா மேலே கிளியராக கொடுத்துருக்காங்க. நான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இல்லை, பட் இதில் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஃபார் சீரியல் நம்பர் 345க்கு வந்து நீங்கள் 200 நீங்கள் ஃபீஸ் பே பண்ணணும். அதே மாதிரி candidates belonging SC, ST, physically weaker, ex-serviceman இருந்தால் நீங்கள் எதுவும் ஃபீஸ் பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டென்யூர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். 4 இயர்ஸ் தான் இதுக்கான கான்ட்ராக்ட் டியூரேஷன்ஸ். அந்த டென்யூர் கிளியராக முடியுது அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் கிளியராக எண்ட் ஆகிடும். The tenure will come to end automatically. உங்களோட டேட்டு முடியும் போது நீங்கள் ஜாபை ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். And then place of posting பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ட்ரைனிங் 8 வீக்ஸ் இருக்கும். சேலரி பொறுத்தவரை டிப்ளமோ டெக்னீஷியனுக்கு 46,511உம் ஆப்ரேட்டருக்கு 44,554 plus பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஹெச்ஆர்ஏக்கு எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை தெளிவாக சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரை ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாம் பொறுத்தவரை மூணு விதமான சிலபஸ் இருக்கும். ஸோ என்னென்ன சிலபஸ் அப்படின்னா, first English and then reasoning கண்டிப்பாக இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கும். பார்ட் த்ரீயில் உங்களோட கன்சர்ன் டிசிப்ளின் என்னவோ, இப்போ நீங்கள் டிப்ளமோ அப்படின்னா அதற்கான ட்ரேட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா கேள்விகளுக்கும் ஒரு மார்க், நெகட்டிவ் மார்க் எதுவும் உங்களுக்கு கிடையாது. அண்ட் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு போகும்போது ஏதாச்சும் ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடென்டி காப்பி வேணும். Voter ID or driving licence, Aadhaar card, இது மாதிரியான ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஸோ ஆல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தெளிவாக பார்த்துரும். ஃபர்தர் அதை பற்றின டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸஸ் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் தெரிவிக்கலாம். Thanks for watching and thank you.